நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இப்போ இந்த பிரச்சனை நான் அதாவது நாடார் பேரவையோட தலைவர் நாராயணனை பத்தி நிறைய அந்த சோசியல் மீடியாக்கள்ல பல கருத்துக்கள் பல பேர் பதிவு பண்றாங்க. இப்ப சாதாரணமா வந்து இதை வந்து ஒரு நாடார் சங்க தலைவர் ஒரு நாடார் தலைவரை தவறுதலான ஒரு பதிவு போட்டதுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாற்று சமுதாயத்தில் உள்ளவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இந்த தலைவரை பத்தி கருத்துக்கள் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன சொல்லுங்க?
அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாடார் சமுதாயத்தில் இந்த பிரச்சனையை வச்சு மாற்று சமுதாய பிரமுகர்களெல்லாம் ஒரு பேட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான போக்காக நான் கருதலை. ஏன்னா ஒரு தவறு நடக்கும்போது ஒரு மாபெரும் தலைவர் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகாலாக சமுதாய பணியாற்றி கொண்டு மற்றும் வணிகர்களுக்காகவும் சமுதாயத்துக்காக தொண்டாற்றி கொண்டிருக்கிற ஒரு தலைவரை போய் ஒரு இழிவான முறையில் வலைதளத்தில் முதல்ல பதிவிட்டது ஒரு நபர். அவர் பதிவிட்ட அந்த பதிவை வந்து முதல்ல உணரணும். அந்த பதிவிட்டத்தின் விளைவாக அவருடைய கட்சி பிரமுகர்கள் போய் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்க பேசுகிறாங்க. அவங்க பேசிய சில வார்த்தைகள் தவறாக இருக்கலாம். இருந்தாலும் முதல் முதலில் இந்த இதற்கு தொடக்க காரணமாக இருந்தவர் யாருன்னா அந்த நபர். அவர் வலைதளத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு பொய்யான தகவலையும் ஒரு மாபெரும் தலைவரோட பற்றி ஒரு இழிவான சொல்லும் ஒரு கேட்க முடியாத வார்த்தைகளாலும் வர்ணிக்கும் போது அவருடைய தொண்டர்கள் எப்படி பொறுத்து கொண்டிருப்பாங்க? அதனால அவங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. சில சம்பவங்கள் நடந்தது. இருப்பினும் அதற்கு என்ன சொல்யூஷன் என்று நினைக்கும் போது நாம் இருக்கிற மற்ற தலைவர்கள் எல்லாம் அதற்கு கொம்பு சீவி விடுறது போல, எரிகின்ற எண்ணெயில் எண்ணெய் ஊற்றுவது போல இன்று அவங்களும் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த நபருக்கு ஆதரவாக. ஏன் என்று சொன் ஏன் என்று சொன்னால் தளபதி எர்ணாருடைய வரலாறு, அவருடைய வளர்ச்சி பிடிக்காதவர்கள். அவர் ஒரு இமயம் வரைக்கும் வளர்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ, இன்னைக்கு ஒரு பனை வாரிய தலைவர் அப்படின்னு அவர் வளர்றதை பார்த்து பிடிக்காத சிலர்கள் வந்து இவரை தூண்டி விடுறாங்க. இந்த தூண்டுதலின் காரணமாக என்ன விளைய போகுதுன்னா, நாடார் சமுதாயத்துக்குள்ள ஒரு சின்ன ஒரு சலசலப்பு தான் ஏற்பட போகுது. இதனால பெரிய ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் ஏற்பட போகிறது இல்லை. நம்ம எப்பவுமே ஒரு கட்டுக்கோப்பா ஒரு காமராஜருடைய அந்த தொண்டர்களாக நம்ம எப்பவும் வாழ்வோம். அதில் வந்து இந்த இது இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த நபர் வந்து தான் செஞ்ச தவறை முதல்ல உணரணும். நம்ம முதல்ல செஞ்ச தப்பு, உணரணும். உணர்ந்து அவர் அதற்கான அறிக்கையை விட்டார்னா அது நல்லா இருக்கும்.
இவர் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்குமா வெளியே வந்து. நாராயணன் வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா வந்து இந்த சமுதாய பணியில இருக்கிறாரு. சமுதாயத்துக்கு வேண்டி பல களங்களை கண்டவர் அவரு. அப்படி இருக்கிறப்போ அவருக்கே வந்து இப்ப இவரு இவரு வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளேயே இவருக்கு ஆதரவாளர்கள்ட்டு சிலர் வந்து இவ்வளவு பேசாம வந்துட்டு நாற்பது வருஷம் ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ஒருவருக்கு எத்தனை ஆதரவாளர் இருப்பாங்க, எவ்வளவு விசுவாசிகள் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து அதை வந்து அவங்க ஒரு வீட்டுக்கு போயிட்டாங்க, வீட்டுக்கு போன தப்பு தப்பு தப்புங்கிறத பேசுறாங்க. இப்போ இவருக்கு வந்து ஒரு இவருக்கே ஒரு ஒரு ஆதரவு கூட்டம் இருக்கும்போ அப்போ ஒரு நாற்பது ஆண்டு காலம் களத்துல இருக்கக்கூடிய அவருக்கு எவ்வளவு ஆதரவாளர்கள் இருப்பாங்க, அவரால் பயன்பட்டவங்க நிறைய இருப்பாங்க. அப்ப அவரோட விசுவாசத்தை காமிக்கிற கூட இவரோட சொல்லாம கூட நம்ம அவர் அங்க அங்க போயிருக்கலாம், அவங்க எல்லாம் போயிருக்கலாம். அதே மாதிரி ஒரு தவறுகள் நடந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம், அதாவது தலைவர்னு சொல்லிட்டு இருக்கிற நிறைய பேர் இன்னைக்கு அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. அந்த அறிக்கைகள்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே இது தவறு தவறுங்கிறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆளுகளை வச்சிருக்கிற இவங்களுக்கே ஒரு இது இருக்குமோ, இப்ப இவங்களோட விசுவாசிகள் யாரும் அவங்களோட விசுவாசத்தை காமிக்கிற ஏதாவது செய்யத்தானே செய்வாங்க இல்லையா?
உண்மை. ஏன்னா அவர் வந்து ஒரு சமத்துவ மக்கள் கழக ஒரு கட்சி நிர்வாகம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் பொதுக்குழு கூட போட்டு அதுக்கான அரசியல் பயணம் சரியான முறையில் போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
இன்னைக்கு ஆளுங்கட்சியில் அவர் கூட்டணியாக இருந்து பனைவாரிய தலைவராக இருக்கார். ஒரு பனைவாரிய தலைவருக்கு தன்னுடைய தலைவருக்கு பிரச்சனை இருக்கும்போது தொண்டர்கள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இதே ஒரு இன்னைக்கு ஆளுகின்ற மு க ஸ்டாலினோ இல்லை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ப பழனிசாமி பற்றி தவறாக பேசினா அவங்க தொண்டர் சும்மா இருப்பாங்களா? ஏன்னா கடந்த ஒரு பத்தாண்டுக்கு முன்னால் ஜெயலலிதாவை பற்றி ஒரு கைது பண்ணான்னு சொன்னாங்களா, தருமபுரியில் ஒரு பஸ்ஸை எரித்து அப்பாவி மாணவி மூணு பேரை கொன்னு விட்டாங்க. அதுக்கு ஜெயலலிதா பொறுப்பேற்க முடியாது. அவனு ஆர்வ கோளாறு செஞ்சு விட்டாங்க. அதுக்கான தண்டனையை அவங்க கோர்ட்டு அறிவிச்சாங்க. அது மூலம் ஒரு ஆர்வ கோளாறுல போனவங்க இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, பேசினாங்க. அதில் ஒரு தவறான ஒரு வார்த்தையை விட்டாங்க. அது தவறு தான். இருந்தாலும் அந்த தவறுக்கு முதல் காரணம் யாருன்னு கேட்டால் அந்த நபர் தான். அந்த நபர் வந்து முறையான முறையில் டீல் பண்ணியிருந்தா அந்த பிரச்சனை கிடையாது. தேவையில்லாமல் பணவாரிய தலைவரை பற்றி தவறுதலாக இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு போன்ற எல்லா தளங்களிலும் வலைதளங்களிலும் தவறுதலான கருத்துக்களை போட்டு அவர் பெரிய மனிதரை அவரை பற்றி நம்ம பேசுகிறோங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் நான் கூசாமல் அவர் அந்த வார்த்தைகளை பதிவிடுறாரு. இல்லை, அவர் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் இவர் பிறந்திருப்பாருன்னு தெரியாது. அவர் வாழ்ந்த அந்த காலத்தில் இவர் பிறந்திருப்பாருன்னு கூட தெரியாது. இவருக்குள்ள அந்த வரலாறு தெரியுமா? முதல்ல இவர் பார்த்துருந்த மாதிரி பேசுறாரு. பிறர் சொல்லிக் கொடுக்கறத வச்சு பேசி பொழப்பு நடத்துகிற இவர் வந்து நாடார் சங்கத்தின் பிரமுகரா இல்லை வேற மாதிரி தூண்டுதலின் பேரில் ஒரு நடந்திருக்க ஒரு சில்பர் சிப்பியான்னு தெரியல எனக்கு.
இல்ல இப்ப அப்படிதான் இல்ல இல்ல இப்ப அப்படிதான் தெரியுது. என்ன இப்ப நாடா சமுதாயத்துக்குள்ள வந்து கூட அவ்வளவு கண்டன குரல் வரல, அதர் கம்யூனிட்டில தான் வருது. அப்ப வந்து இவர் வந்து அதர் கம்யூனிட்டியோட தான் அடுத்த கூடுதல் நெருக்கமா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அப்படி ஒரு எனக்கு சில்பர் சிப்பி மாதிரி இருக்கு.
ஏன்னா இல்ல அதான் சொல்றேன்.
அது சொல்லுவாங்களா, இவர் வந்து சமுதாய இளைஞர்கள் வந்து தவறான வழி நடத்துகிற ஒரு சில்பர் சிப் மாதிரி தெரியுது.
ஏன்னா இப்போ
இந்த சமுதாயம் வந்து ஒழுங்கான முறையில காமராஜருக்கு பிறந்த விழா நடத்துறாங்க, அதே மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் செய்யறாங்க. நாளைக்கு இவங்க வந்து ஒழுங்கான முறையில ஒன்று சேர்ந்துட்டா நாளைக்கு இவங்க அரசாணையில உட்காந்துருவாங்க, அதனால இவங்களை வந்து உடைக்கிறதுக்கு என்ன வழின்னா இந்த மாதிரி ஒரு சில்பர் சிப்பியை உள்ள விட்டு நான் தான் எல்லா வரலாறு தெரிஞ்சுவேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு தேவையில்லாத பெரியவங்களெல்லாம் மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு ஒரு காணுக்குட்டித்தனமாக கண்டுக்குட்டித்தனமாக சுற்றி திரியிறாப்புல. அது வந்து தவறு. அவர் திருத்திக்கிட்டா அது நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது, எல்லோருக்கும் நல்லது, அது அவருக்கும் நல்லது.
இல்லைங்க, இப்ப அவர் வந்து திருந்த போறது இல்லை. ஏன்னா அவரோட அவர் நம்ம ஆரம்ப கடை அவரோட ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லா இது வரைக்கும் அப்படிதான் முழுக்க முழுக்க அவரு டார்கெட் பண்றதெல்லாம் நாடார் தான் பண்ணுவாரு, அடுத்தெல்லாம் பண்ண மாட்டாரு. நாடார்ல உள்ளவங்களை தான் திட்டுவாரு. நாடார்கள் யாராட்டும் ஒரு ஒரு முன்னாடி வந்துகிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள இதே மாதிரி தவறான இது ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி பதிவுகளை போட்டு அவங்கள வந்து கொச்சப்படுத்தி அவங்கள வந்து வெளியில வர, ஏன்னா மாணவர் இருக்கிறவன் வெளியே வர மாட்டான்ல, எதுக்குடா நமக்கு வம்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒதுக்கி போயிட்டாங்க. இப்ப அதே தான் டார்கெட் பண்றாங்க. அதாவது நம்ம தான் அந்த இது அந்த சமுதாயத்துல எல்லாமே நம்ம தாங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்துட்டு இன்னைக்கு வந்து மொத்தமா இதே இதை தான் ஒரு ஹிஸ்டரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா இருக்கும்.
அதாவது
ஆரம்பத்துல இருந்தே இது இப்படிதான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது ஆரம்பிக்கிறது எப்படின்னா, நாம் தமிழருங்கிற கட்சி சீமான் வந்து ஒரு போராட்டத்தை கையெடுக்கிறார். அந்த கட்சிக்கு ஆப்போசிட்டா இன்னொரு கட்சி தலைவர் தான் பேசுறாங்க. அதாவது அந்த நாம் தமிழர் கட்சிக்கு தலைவருக்கு சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் ஒரு அறிக்கையை கொடுக்குறார், கண்டன அறிக்கை. ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இன்னைக்கு வந்து நிறைய விஷயத்துல கலத்துறீங்க, அவங்க வந்து அரசியல் ரீதியா வந்து முன்னெடுத்து போயிட்டே இருக்காங்க. அப்ப அவங்க முன்னெடுத்து போகும்போது வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கட்சிகள் வந்து அவங்களுக்கு கவுண்டர் பண்ணதான் செய்வாங்க. அதுக்கு பதில் கொடுக்க வேண்டியவர் வந்து சீமான் தான் கவுண்டர் பதில் கொடுத்துருக்கணும். அது இல்லாம இவரு வந்து ஒரு நாடார் சங்கம்னு வச்சுக்கிட்டு நாடார் சங்க இன்னொரு நாடார் தலைவரை பத்தி இவர் பேசுறாரு. அதுக்கான அவசியம் என்ன?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நடக்கிற அந்த கல் இறக்கும் போராட்டம் வந்து நாம் தமிழர் கட்சி நடத்திச்சா இல்லை இவர் தூண்டுதல் பேர்ல நடந்துச்சா? அவரே வாயில சொல்றாரு, எங்க பெரியப்பா தோட்டத்துல வச்சு நாங்க ஏறுறோம் அப்படின்னு.
அப்ப இவர் தான் தூண்டி விட்டு அந்த வேலையை செஞ்சிருக்காரு.
இவர் தான் தூண்டி விட்டு அந்த வேலையை செய்யார். இந்த கல்லிறக்கும் போராட்டத்தை செஞ்சு கல்லிறக்கம் போராட்டம் சொல்லி ஒரு பிம்பத்தை காட்டி சீமானை வந்து கவுக்கிறதுக்கு ஐடியா பண்றாரு, வேற ஒன்றும் இல்லை. சீமான் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பிரமுகர். அவர் வந்து இல்லை சொல் சொல்றாரு அரசியல் ரீதியா எல்லா தமிழ் குடிமக்களையும் சேர்த்து வச்சு வளர்றாரு.
நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியா வளர்ந்து வந்துட்டு இருக்காரு.
ஏன்னா அவர் அவருடைய அரசியல் வளர்ச்சியை குறைக்கிறதுக்காக இவர் ஐடியா பண்றாரான்னு தெரியல, அவருக்கு பரவாயில்ல குழி தோன்றாரான்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு தலைவர் வந்து ஒரு கட்சியின் தலைவர் வந்து அதற்கான பதில் சொல்லும்போது இன்னொரு கட்சி தலைவர் வந்து அதற்கான கவுண்டர் கொடுக்கும்போது அவர் தான் கொடுத்துக்கணும். தேவையில்லாம ஊழியர் இவர் பூந்து தான் தான் பெரிய சண்டிய மாதிரி பேசுறாரு, அது தேவையில்லாத வேலை. இப்போ வந்து இப்போ நான் சொல்ல போனா இவர் நாடார் சங்கத்தில் நான் பணி ஏரிக்காக அதை பண்ண இதை பண்ணங்காரு. இது வரைக்கும் பணி ஏரிக்காக இவர் எத்தனை உறுப்பினர் சேர்த்து விட்டுருக்காரு முதல்ல நான் கேட்குறேன். எத்தனை அந்த அந்த பகுதியில் ஏகப்பட்ட பனையேறி மக்கள் வாழ்றாங்க, அந்த குடிமக்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுடைய அவங்கள உறுப்பினராக கொண்டு கொண்டு வாரியத்தை கொண்டு சேர்க்கறதுக்காக ஒரு முய முயற்சி எடுத்தாரா? இல்லை அந்த பனையேறியர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்காக இவர் எதுவும் தலையிட்டு எதுவும் செயல்பட்டாரா? இல்லை அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயோ ஒரு கேஸ் வரும்போது இவர் தலையிட்டு அதை முடிச்சு வச்சாரா? எதுவுமே இல்லையே. இன்னைக்கு புதுசாக போய் ஒரு அரசியல் டெண்ட் அடிக்கிறதுக்காக இவர் அரசியல் டெண்ட் அடிக்கிறதுக்காக சீமானை பயன்படுத்திக்கிட்டார் வழியா சீமானை வந்து பயன்படுத்தலை. ஏன்னா வந்து சீமான் வந்து ஒரு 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 லெவலில் போய்கிட்டு இருக்கும்போது சீமானை வச்சு இவர் அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக உள்ள பூடுறாரு. அதுல ச நம்ம சமத்துவ மக்கள் கட்சி தலைவரும் பனை வாரிய தலைவர் சீமானுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. இவர் எலெக்ஷனுக்காக இவர் ஒரு டெண்டு செய்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. அதுக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டியது சீமான். அதை விட்டு விட்டு இவர் தேவையில்லாம உள்ள போந்து ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. கவுண்டர் கொடுத்தாலும் கவுண்டர் கொடுத்தாலும் பரவாயில்ல.
இல்ல இப்ப இப்ப
என்ன கவுண்டர் கொடுக்குறாருன்னா, நீங்க ஒரு பண வாரிய தலைவராக இருக்கிறீங்களே, நீங்களே பனை வாரியத்துக்கு கல் இறக்க போராட்டத்துக்கு நீங்க எதிராக செய்றீங்களேன்னு கேட்டால் அது நியாயமான கேள்வி. அதை விட்டு விட்டு நீர் முன்னாள் சாராய வியாபாரி அப்படி இப்படின்னு அவருடைய தேவையில்லாத வரலாறெல்லாம் பூத்து ஒரு அசிங்கப்படுத்தின எண்ணத்தோடு ஒரு பேசும்போது அப்போ இவருக்கு ஒரு உள்நோக்கம் என்னன்னா, ஒரு பெரிய மனுஷன் நம்ம தாக்கினா நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு நினைப்பு அவருக்கு. அந்த நினைப்புல அவர் செயல்படுறாரு. அது என்னைக்கு வந்து நடக்காது, அது காணல் நீரா போயிடும்.
இல்ல இல்ல இந்த சமுதாயத்துக்கு சமுதாய தலைவராக வந்தவொடனே பல பேரை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? எல்லா தலைவர்களையும் நம்ம பார்த்துட்டோம். இதுல இருந்து இல்லையா, இந்த களத்துல நின்று போராடினவங்க, நம்முடைய செல்வியில இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து எல்லா தலைவர்களையும் நம்ம பார்த்துட்டோம். எல்லாரும் எப்படி வந்தாங்க, இந்த சமுதாயத்துக்கு வேண்டி வந்தாங்க. ஆனா இவரு பாதை மட்டும் தான் தனி பாதையா இருக்கு. எல்லா தலைவர்களும் அவங்களால அவங்களால முடிந்ததை உதவி செல்வா, சிலவங்கள இந்த சமுதாயத்துக்கு வேண்டி தன் உயிரை கொடுத்துருக்காங்க, போராட்ட களத்துல நின்று உயிரை கொடுத்துருக்காங்க. இவரு மட்டும்தான் இந்த சமுதாயத்துல இருக்கிற யாரெல்லாம் தலைவர் வராங்களோ அவங்கள வந்து டார்கெட் பண்ணி அவங்களை கொச்சைப்படுத்தி அவங்கள வெளியே வர விடாம பண்றதுல தெளிவா பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் அந்த அமைப்பு தொடங்கி எவ்வளவு நாளா இருக்கும்?
அவர் அமைப்பு தொடங்கி வந்து ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கினாரு.
ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்துல.
ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து நம்ம அமைப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு Tamil Nadu நாடார் இளைஞர் முற்போக்கு தொடங்கினோம்.
ம்
அப்போ வந்து ஒரு அவர் வந்து காயலாங்கடை அங்கே திருநெல்வேலியூர்ல காயலாங்கடை வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. வரும்போது ஒரு நாடார் மக்கள் ஜோதினு பத்திரிகை நடத்துறேனே அப்படின்னு ஆதரவு கொடுங்கன்னாரு. நம்மளும் நிறைய பேருக்கு ஒரு புக் வாங்கி கொடுத்தோம், ஆதரவு கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவர் சங்கம் தொடங்கலான்னு இருக்கானே அப்படின்னாரு. தொடங்க சந்தோஷம் அப்படின்னோம். அவர் இப்படி தொடங்கியிருக்கேன்னு சொன்னார். அதுக்கு ஒரு கலர் கொடியை போட்டு கொண்டு வந்தார். அப்போ கலர் கொடி இப்படி போடாதப்பா, நம்ம Tamil Nadu நாடார் இளைஞர் முற்போக்கு இயக்கம் ரிஜிஸ்டர் பண்ணி சங்க கொடி வச்சிருக்கோம், புழு வெள்ளை பச்சைன்னு வச்சிருக்கோம், இதை நீ நாடார் சங்கங்களுக்காக எல்லாரும் பயன்படுத்திடுங்க, நான் வந்து காமராஜர் படம் போட்டிருக்கேன், நீ நடுவில் சொசி போட்டுருக்கேன்னு அவருக்கு ஒரு அடையாளத்தை நான் ஏற்படுத்தி கொடுத்தேன். அதை அவர் மறுக்க முடியாது, பண்ண முடியாது. பண்ணி அவர் நல்லா பயணம் பண்ணுவார், நல்லபடியாக போவார் நம்ம நினைச்சோம். அவர் வந்து சமுதாய தலைவர்களெல்லாம் திட்டுறாரு, திட்டி தான் பிறகு நான் வளரலாம்னு நினைச்ச பிறகு அது வந்து நல்லா இல்லை. அது வந்து சமுதாயத்தில் யாராக இருந்தாலும் சரி, நான் எர்ணாவூர் நாடாரா இருந்தாலும் சரி, என்ஆர் தனபாலா இருந்தாலும் சரி, கரிக்கோல் ராஜாவாக இருந்தாலும் சரி, யாரையும் வந்து அவங்க மனசு புண்படுற மாதிரி பேசி நம்ம வளர்கிற தலைவர்கள் வள வாழ்க்கையில முன்னேறலாம் நினைச்சா கண்டிப்பாக முன்னேற முடியாது. அவங்களுடைய சரித்திரங்கள் பல இருக்கும், அவங்க பல சங்கடங்கள் பட்டிருப்பாங்க. அதை நம்ம கண்ணால பார்க்கலனாலும் காதால கேட்கணும்.
அதை விட்டுவிட்டு அவர் எர்ணாகுளம் இது பண்ணார், என்ன தனபாலன் அப்படி பண்ணார், பெட்ரோல் கலந்தார், அது கலந்தார், இது கலந்தான்னு சொல்லி இவர் பிரச்சாரம் போய் பிரச்சாரம் பண்றது அது தவறான விஷயம். அது அது வந்து ஒரு தலைவர்கள் வந்து உடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியில வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கு. தான் வளர்வதற்காக தன்னுடைய தலைவர்களை, தன்னுடைய சமுதாய பிரமுகர்களை அழிக்க நினைக்க அழிக்க நினைப்பவர் கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் ஜெயிப்பது என்பது ரொம்ப கடினம்.
இப்போ அண்ணன் பால்பாண்டியன் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. பாத்தீங்கன்னா இவர் வந்து தொடக்க காலம் முதலே எனக்கு தெரியும், நானும் அந்த காலகட்டங்கள் தான் பத்திரிகை தொடங்கினேன். நாம பத்திரிகை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இவர் அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பத்திரிகை அப்போ வந்து சில பத்திரிகைகள்லாம் நாடாருக்கு வேண்டி பத்திரிகைகள் வந்துட்டு இருக்கும்போ எல்லாமே விளம்பரம் பேஸ் பண்ணி மட்டும்தான் அந்த பத்திரிகைகள்லாம் வந்துட்டு இருந்தது. முதல் முதலா வரலாற்று பதிவோட ஆவணத்தோட பதிவு பண்ண வந்து Nadar Today. ஏன்னா வந்து அந்த நேரம் காலகட்டத்துல வரலாற்று நமக்கு எனக்கு வந்து வரலாற்று மேல நிறைய ஆர்வம் இருந்ததுனால அந்த வரலாற்று ஆசிரியர்கள், அதாவது நம்ம மறைந்த நெல்லை நெடுமாறன் மற்றும் மறைந்த நம்முடைய கணேசனாச்சி, அண்ணாநகர் கணேசனாச்சி, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் Nadar டுடேங்கிற பத்திரிகையை நாங்கள் ஆரம்பிச்சோம். அதுல வந்து முதல் முதலா வந்த வரலாற்று ஆவணம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த தமிழகத்தை ஆண்ட அரசகுலங்கிற புக்கு. அந்த புத்தகம் வந்து வெளிவராம இருந்தது. வெளிவராம ஒரு எடிஷனோட நின்ன புக்கை அதை திருப்பி, அதாவது தொடரா நம்மளோட பத்திரிகையில தான் முதல் முதல்ல எழுதணும். அதே பத்திரிகைய அந்த ஆசிரியர்கிட்ட போய் இதே பிரச்சனை தான், அவங்க போய் தேவையில்லாத விஷயங்களா சொல்லி அவர்கிட்ட வந்து அந்த நாங்க புத்தகமா போடுறோம்னு சொல்லி அதே மாதிரி இப்ப நிறைய பிரச்சனைகள் எல்லாம் அதுவும் நடந்தது. அதே மாதிரி தொடர்ந்து யாரெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு வராங்களோ அவர்களை எல்லாருமே டார்கெட் பண்ணி இந்த சமுதாயத்தை பணி செய்ய விடாம தடுக்கிற வேலையை மட்டும்தான் இந்த சங்க தலைவர் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கு இன்றைக்கு நிறைய சில தலைவர்கள்லாம் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. அந்த சப்போர்ட் பண்றவங்களோட பேக்ரவுண்ட்லாம் நம்ம நோண்டி பார்த்தோம்னா இவங்களும் அதே கேட்டகரியில தான் வராங்க. இதை பத்தின விஷயங்கள் எல்லாமே தெளிவா மக்களுக்கு எடுத்துரைக்க இருக்கிறோம். தொடர்ந்து Nadar டுடேயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.